டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் எழுத்துக்கூட்டி வாசித்தல். ஆங்கிலம் எழுத்துக்கூட்டி வாசிக்க கற்றுக்கொண்டால் ஆங்கிலம் வேகமாக வாசிக்க கற்றுக்கொள்ளலாம். கடினமான வார்த்தைகளையும் சுலபமாக வாசிக்க முடியும். வேகமாக ஆங்கில அறிவை வளர்த்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இந்த பயிற்சி பாடங்களை உங்களுக்கு அளித்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்பதாக 50 பாடங்களை நாங்கள் வெளியிட்டோம். அந்த 50 பாடங்கள் மிக மிக பயனுள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி அநேகம் பேர் சொல்லியிருக்கிறார்கள். கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி என்னுடைய பையனுக்கு சுத்தமாக இங்கிலீஷ் வாசிக்கவே தெரியாது, இதை பார்த்த பிறகு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்க கற்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீடியோ எதற்காக நாங்கள் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், 50 வீடியோன்றது நிறைய இருக்குது. அதனால் அதில் உள்ள எல்லாவற்றையும் சுருக்கி ஒரு 4-5 வீடியோக்குள்ளாக அதை போட வேண்டும் என்ற முயற்சியில் தான் இப்போ இந்த முதலாம் வீடியோவை நான் போடுகிறேன். இன்னும் ஒரு 3 அல்லது 4 வீடியோக்கள் போடுவேன். அதற்கு பிறகு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோவாகவும் போடலாம். அது ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே அடங்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை பார்த்தாலே போதும், உங்களுக்கு இந்த கான்செப்ட், இந்த ஐடியா புரிஞ்சிடும். உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம், சின்ன பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். அல்லது நீங்களே வாசிக்க கற்றுக்கணுன்னா கூட அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் நேரடியாக பாடத்துக்கு போகலாம். இப்போ இந்த எழுத்துக்களை பாருங்கள். ஆங்கிலத்தில் உயிரெழுத்துக்கள், அதாவது வவல்ஸ். அந்த உயிரெழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும், அது வேறு எழுத்துக்களோட சேரும் பொழுது எந்த விதமாக உச்சரிக்கப்படுகிறது. சரியா? ஆங்கிலத்தில் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு எழுத்துக்கு ஒரே உச்சரிப்பு தான் எப்பயும் இருக்கும்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு ஏ என்ற எழுத்து, இது சில இடங்களில் ஆ என்று உச்சரிக்கப்படுகிறது, சில இடங்களில் ஆ என்று உச்சரிக்கப்படுகிறது, வேறு சில வார்த்தைகளில். இன்னும் சில வார்த்தைகளில் சுருக்கமாக அ அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் இது ஒரு வழிகாட்டுதல் தான். இந்த வழிகாட்டுதல், இந்த எழுத்துக்கூட்டல் வழிகாட்டுதல் இருந்தால் நமக்கு ஈஸியாக ஒரு ஐடியா வரும். டக்குன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை இது மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்க முடியும். நம்ம கேட்குற வார்த்தையும் நம்ம படிக்கிற வார்த்தையும் இப்படி ஒரே மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா எல்லாமே ஒரே குழப்பமாக இருக்கும். அதனால் இந்த எழுத்துக்களை நம்ம ஏ, இ, ஐ, ஓ, யு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அதை நம்ம வழக்கமாக எப்படி உச்சரிக்கிறோம், பெரும்பாலும் எப்படி உச்சரிக்கப்படுகிறது? ஆ, ஏ, இ, ஓ, உ. சரியா? இந்த அ அது குறிலா அல்லது ஆ என்ற நெடிலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நெடிலாவே பயிற்சி செய்யலாம். ஆ, ஏ, இ, ஓ, உ. இது நம்ம ஏன்னு சொன்னால் கூட உச்சரிப்பு என்னவோ ஆ அப்படிங்கிறதான் பெரும்பாலும் அது வருகிறது. அதே மாதிரி இந்த ஈ என்ற எழுத்து, இதை எழுத்தை நம்ம சொல்லும்போது ஈ அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் கொடுத்தாலும் அது வார்த்தைகளில் பெரும்பான்மையாக ஏ என்று தான் அது ஒலிக்கப்படுகிறது. சரியா? அடுத்தது இந்த உச்சரிப்பு இது ஐ இருந்தாலும் வார்த்தைகளில் இ என்று உச்சரிக்கப்படுகிறது. இது ஓ, அது ஓவாக தான் உச்சரிக்கப்படுகிறது. யூ என்பது உ என்று உச்சரிக்கப்படுகிறது. மறுபடியும் இப்போ நான் சொல்கிறேன். ஆ, ஏ, இ, ஓ, உ. ஓகேவா? இப்போ மற்ற எழுத்துக்கூட்டல்களை நம்ம பார்க்கலாம். கீழே இருக்கிறது பாருங்கள். இது பி ப்ளஸ் ஏ, இது வந்து பா அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ளஸ்ன்னு சொல்லி நான் முன்பு நிறைய ஒன்று ஒன்றா தனித்தனியாக சொன்னேன். பி ப்ளஸ் ஏ பே, அந்த மாதிரி பி ப்ளஸ் ஆ பா அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இங்கே நேரடியாகவே இந்த உச்சரிப்புகளை நான் சொல்லிகிட்டே வரேன். நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். பா, பே, பி, போ, பு, கா, கே, கி, கோ, கு, டா, டே, டி, டோ, டு. இது ஃபா, ஃபே, ஃபி, ஃபோ, ஃபு, க, கே, கி, கோ, கு, ஹா, ஹே, ஹி, ஹோ, ஹூ. ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லையா? தொடர்ந்து படிப்போம். ஜா, ஜே, ஜி, ஜோ, ஜூ, கா, கே, கி, கோ, கு, லா, லே, லீ, லோ, லூ, மா, மே, மீ, மோ, மோ. சரியா? இப்போ அடுத்த பக்கத்துக்கு போகலாமா? இது நா, நே, நீ, நோ, நூ, பா, பே, பி, போ, பூ. இது QA வருது இல்லையா? இதே நம்ம கா அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆங்கிலத்தில் பெரும்பாலும் இந்த QU உள்ள வார்த்தைகள் தான் வரும். அது குவி குவி அப்படிங்கிற மாதிரி அந்த உச்சரிப்பில் வரும். குவ் அப்படிங்கிற உச்சரிப்பில் தான் வரும். ஆனாலும் கூட நம்ம வழக்கம் போல் இந்த வரிசையும் அப்படியே மற்ற எழுத்துக்களை போலவே பயிற்சி செஞ்சுட்டு வரோம். கா, கே, கி, கோ, கு, ரா, ரே, ரி, ரோ, ரு, ச, சே, சி, சோ, சு, ட, டே, டி, டோ, டு, வ, வே, வி, வோ, வு. இது வ, வே, வி, வோ, வு. அதை அடுத்து ஜ, ஜே, ஜி, ஜோ, ஜு, ய, ஏ, இ, யோ, யு, ஜ, ஜே, ஜி, ஜோ, ஜூ. இப்பொழுது இந்த பக்கத்தையும் பாருங்கள். இதில் நான் மறுபடியுமாக கொடுத்துருக்கிறேன். மறுபடியும் அவற்றை நாம் பயிற்சி செய்வோம். ஆ, ஏ, இ, ஓ, உ. இது தமிழ் எழுத்தோடு கொடுத்துட்டேன். ஓகேவா? பா, பே, பி, போ, பூ, கா, கே, கி, கோ, கு, டா, டே, டி, டோ, டு, ஃபா, ஃபே, ஃபி, ஃபோ, ஃபு, க, கே, கி, கோ, கு, ஹா, ஹே, ஹி, ஹோ, ஹூ, ஜ, ஜே, ஜி, ஜோ, ஜூ.
இது க, கே, கி, கோ, கு, ல, லே, லி, லோ, லூ, மா, மே, மீ, மோ, மூ, ந, நே, நீ, நோ, நூ, ப, பே, பி, போ, பூ. இது க, கே, கி, கோ, கு, ர, ரே, ரி, ரோ, ரு, ச, சே, சி, சோ, சு. ட, டே, டி, டோ, டூ, வ, வே, வி, வோ, வு, ப, வே, வி, வோ, வு, க்ஸா, க்ஸே, க்ஸி, க்ஸோ, க்ஸு, ய, ஏ, ஈ, யோ, யு, ஸ, ஜே, ஜி, ஜோ, ஜூ. ஓகேவா? நம்ம அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இதை பாருங்கள், இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான உச்சரிப்புகள். இது ஈ என்ற உச்சரிப்பு, இது ஈ என்ற உச்சரிப்பு. இந்த மாதிரி ஐ வந்ததுன்னா பெரும்பாலும் ஈ என்ற உச்சரிப்பு தான் வருது. ரெண்டு ஈ சேர்ந்து வந்தால் ஈ என்ற உச்சரிப்பு வருது பெரும்பாலும். அது மாதிரி யூ வந்தால் ஊ, ரெண்டு ஓ சேர்ந்தால் பெரும்பாலும் ஊ அப்படிங்கிற மாதிரி உச்சரிப்பை கொடுக்கும். இதை நம்ம பயிற்சி செய்வோம். இ, ஈ, உ, ஊ.
பி பி பு பூ கி கீ கு கூ டி டி டு டூ ஃபி ஃபீ ஃபு ஃபூ கி கீ கு கூ he he who who G G zoo zoo. அடுத்தது கி கீ கு கூ லி லீ லு லூ மி மீ மு மூ நி நீ நு நூ பி பீ பு பூ கி கீ கு கூ ரி ரீ ரு ரூ சி சி சு சூ டி டி டு டூ we வீ உ ஊ வி வீ வு வூ ஜி ஜீ ஜு ஜூ இ ஈ யு யூ ஜி ஜீ ஜு ஜூ. இந்த வீடியோ ரொம்ப எளிமையாக இருந்தது இல்லையா? இது ஒரு ஆரம்ப நிலை பயிற்சி. இந்த பயிற்சியை செய்து பாருங்கள். இங்கிலீஷ் வாசிக்கணும் அப்படின்றவங்க இந்த பயிற்சி செய்து பாருங்கள். கூடுமானால் 2-3 தடவை கூட இந்த வீடியோவை போட்டு கேட்டு பாருங்கள். இது இந்த எழுத்து கூட்டல்களை எழுதி கூட நோட் புக்கில் எழுதி கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப சுருக்கமாக முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து மற்ற வீடியோக்களையும் வெளியிடுகிறேன். அதை வந்து ஒன்றா சேர்த்து அப்புறம் ஒரே வீடியோவாக வெளியிடவும் இருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.